This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சை பட்டாணி குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு இந்த பச்சை பட்டாணி குழம்பு தேங்காய் பால் மட்டுமே ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த பச்சை பட்டாணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கலாம். மூணுல இருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுறேன். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது கூட கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு நான் ஆட் பண்றேன். சின்ன பீஸா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்றேன். ஒரு பத்து பல் பூண்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்சிட்டு தான் போட போறோம். இதை அரைச்சிக்கலாம். ரெண்டு தக்காளியும் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். அது கலருக்காக மட்டும்தான், வேணாட்டி நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் மூணு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச பட்டாணியை நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு ட்ரையான பட்டாணியை அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு நான் ஆட் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியை விட நம்ம ட்ரையான பட்டாணியை ஊற வச்சுட்டு குழம்பு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரை cook பண்ணால் போதும். இது நல்லா cook ஆகிடும். இப்போ நான் ஒரு எட்டு நிமிஷம் போல் cook பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா cook ஆயிருக்கு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் நான் ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை cook பண்ணா போதும். நம்ம குழம்பு ரெடி ஆயிடும். இப்போ மூணு நிமிஷம் போல cook பண்ணியாச்சு. நம்ம குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு லிக்விடாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு recipe தான். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள இது நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நமக்கு பச்சை பட்டாணி தேங்காய் பால் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு குழம்பு recipe தான். இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். இந்த குழம்பை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.